மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் இயக்குனர் கீர்த்தீஸ்வரன் படைப்பில் திரையில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் டியூட் திரைப்படத்தை இன்று காணும் வாய்ப்பு கிடைத்தது நமது இடதுசாரி இயக்கத்தின் மூத்த தலைவரான முத்தரசன் அவர்களோடு இந்த திரைப்படத்தை கண்டோம் பிரதீப் ரங்கநாதன் நமிதா பைஜு ஆகியோர் கதாநாயக பாத்திரங்களை ஏற்று நடித்திருக்கிறார்கள் காதலை மையமாக கொண்டு எடுக்கப்பட்டிருக்கிற இந்த திரைப்படம் ஆணவ கொலைக்கு எதிராகவும் பேசுகிறது காதலுக்கு சாதி மதம் பொருளாதாரம் என்ற போன்ற எந்த வரையறையும் தேவையில்லை இரு மனங்கள் போதும் என்கிற வரையறையை முன்னிறுத்தி இந்த திரைப்படத்தை கீர்த்தீஸ்வரன் இயக்கியிருக்கிறார் தொடக்கத்திலிருந்து கடைசி வரையில் பார்ப்பவர்களை பார்வையாளர்களை வெகுவாக ஈர்க்கும் வகையில் காட்சி அமைப்புகள் உள்ளன அடுத்து என்ன அடுத்து என்ன என்கிற எதிர்பார்ப்பை திரைப்படத்தின் ஓட்டம் உருவாக்குகிறது இறுதியாக இது எப்படி போய் முடியும் என்கிற எதிர்பார்ப்பை பெருக்குகிறது நகைச்சுவை ததும்ப அதே நேரத்தில் சமூகத்தின் மிக முக்கியமான நாள்தோறும் நாம் சந்தித்து கொண்டிருக்கிற மிக ஒரு சிக்கலை மையமாக கொண்டு இந்த திரைப்படத்தை பிரம்மாண்டமாக கீர்த்தீஸ்வரன் இயக்கியிருக்கிறார் இந்த தலைமுறைக்கு பொருந்தும் வகையில் இந்த திரைப்படத்தை அவர் படைத்திருப்பது அவருடைய படைப்பாற்றலை வெளிப்படுத்துகிறது இந்த தலைமுறையினரின் உளவியலையும் அவர் நல்ல முறையில் உள்வாங்கி இருக்கிறார் அதை வெளிப்படுத்தி இருக்கிறார் என்பதற்கு இந்த திரைப்படம் ஒரு சான்றாக உள்ளது ஜென்சி கிட்ஸ் என்று சொல்லக்கூடிய இருபத்தோராம் நூற்றாண்டை சார்ந்த இந்த தலைமுறையினர் கையாளக்கூடிய நாள்தோறும் புழக்கத்தில் பேசக்கூடிய மொழிகளையும் நட்பு காதல் இரண்டுக்கும் இடையிலான புரிதலையும் மிகச்சிறப்பாக கையாண்டிருக்கிறார் நட்பு வேறு காதல் வேறு என்றாலும் காதலுக்கு நட்பு தான் அடிப்படையானது ஃப்ரெண்ட்ஷிப்பு தான் லவ் இன்றை நான் நண்ப நட்பாக பழகிட்டேன் எந்த ஃபீலிங் எனக்கு இல்லை ஜீரோ ஃபீலிங் உன்னோட எப்படி நான் வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு இடத்துல நட்புக்கு மிக உயர்ந்த மரியாதையை தருகிறார் அந்த நட்பு தான் காதலுக்கு அடிப்படையாக இருக்கிறது என்பதை அடுத்தடுத்து வரக்கூடிய காட்சிகளில் பதிவு செய்கிறார் உனக்கு பிடிக்கிற நேரத்தில் எனக்கு பிடிக்கலை எனக்கு பிடிக்கிற நேரத்தில் உனக்கு பிடிக்கலை என்று சொல்லுகிற அந்த இடம் மானம் பெரிதா உயிர் பெரிதா என்ற ஒரு உரையாடலும் இடையிலே வருகிறது தன்னை நிராகரித்த ஒரு பெண்ணை அவள் விரும்புகிற காதலனோடு சேர்த்து வைக்க வேண்டும் என்று வருகிறபோது தனக்கு துரோகமிழைத்து விட்டால் என்று பழிவாங்க நினைக்காமல் அவள் விரும்புகிறவனோடு அவள் வாழட்டும் என்று அவளுக்காக படத்தின் இறுதி காட்சி வரையில் போராடுகிற ஒரு புதிய அணுகுமுறை இது பிராக்டிக்கலா நடைமுறை சாத்தியம் உள்ளதா என்று கேள்வி எழுப்பலாம் ஆனால் இதை ஒரு விவாதமாக்கியிருக்கிறார் அல்லது இதை வெளிச்சப்படுத்தி வெளிச்சப்படுத்தியிருக்கிறார் இயக்குனர் கீர்த்திஸ்வரன் என்பது கவனிக்கத்தக்க ஒன்று அவர்களை சேர்த்து வைக்க அவன் படுகிற பாடு அதனால் அவன் சந்திக்கிற சவால்கள் நெருக்கடிகள் இடர்கள் எல்லாவற்றையும் படத்திலே கொண்டு அதே அதேவேளையில் இடையிடையே அதை நகைச்சுவை ததும்ப படைத்திருப்பது இயக்குனரின் திறமைக்கு சான்றுகளாக இருக்கிறது அந்த பாத்திரங்களாகவே மாறி பிரதீப் ரங்கநாதன் அவர்களும் கதாநாயகி மமிதா பயிச்சி அவர்களும் இதர கலைஞர்களும் மிகச்சிறப்பாக தமது பங்களிப்பை செலுத்தியிருக்கிறார்கள் இந்த திரைப்படத்தில் இறுதி காட்சியில் சரத்குமார் அவர்கள் தந்தையாக நடிக்கிற அந்த இடத்தில் அவர் மகளை கொல்ல விரும்பாமல் பேரனை கொள்ள முயற்சிக்கிறபோது ஏன் மகளை கொல்லவில்லை என்பதற்கு அவர் சொல்லுகிற காரணம் உன் மூலம் எனக்கு ஒரு வாரிசு வேண்டும் அதனால் உன்னை கொல்ல மாட்டேன் இந்த பேரப்பிள்ளை எவனுக்கோ பிறந்தது அது என் சொத்துக்கு வாரிசாக இருப்பதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அந்த குழந்தையை கொல்லப்போகிற இடத்தில் நமக்கே பதைப்பு ஏற்படுகிறது என்ன நடக்குமோ என்கிற ஒரு பதற்றம் உருவாகிறது பிறகு அவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டு மருத்துவமனையில் வந்து காப்பாற்றப்படுகிறார் அந்த இடத்திலே கதாநாயகன் பேசுகிற வசனம் உனக்கு என்ன வயசு அறுபத்தி மூணு இது எத்தனாவது அட்டாக் ரெண்டாவது அட்டாக் இன்னும் எவ்வளோ நாள் நீ உயிரோடு இருக்க போகிற சில தான் ஏன் இப்படி ஆணவம் கொண்டு தெரியல உனக்கு அசிங்கமாக இருந்தால் நீ போய் சாகும் என்று சொல்லுகிற அந்த வசனம் இந்த சாதிய சமூகத்திற்கு சவுக்கால் அடிக்கிற வசனங்களாக இருக்கின்றன ஆணவ கொலையை நியாயப்படுத்துகிற சாதிவாத கும்பலுக்கு புத்தி புகட்டுவதாக இருக்கிறது பயாலஜிக்கலாக லீகலாக டெக்னிக்கலாக எல்லா வகையிலும் இந்த பேரப்பிள்ளை உனக்கு இந்த குழந்தை உன்னுடைய பேரப்பிள்ளை இதை நீ ஏற்றுக்கொள் என்று சொல்லுகிற அந்த இடம் பிறகு சரத்குமார் அவர்கள் மனந்திருந்தி அந்த தம்பதிகளை ஏற்றுக்கொள்வது பேரணி ஏற்றுக்கொள்வது என்கிற அந்த காட்சி நம் அனைவருக்கும் ஆறுதலை தருவதாக இருக்கிறது மன நிறைவை தருவதாக இருக்கிறது ஒரு செய்தியை எப்படி திரைமொழி மூலம் சொல்ல முடியும் அழுத்தமாக சொல்ல முடியும் இன்றைய தலைமுறை புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் சொல்ல முடியும் என்பதை இந்த திரைப்படத்தின் மூலம் கீர்த்திவாசன் மிக அழகாக வெளிப்படுத்தியிருக்கிறார் அவருடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப பிரதி ரங்கநாதன் அவர்களின் நடிப்பும் அவருக்கு துணை நின்ற அத்தனை பேருடைய நடிப்பும் மிகச் சிறப்பாக அமைந்திருக்கிறது இவர்களின் கைகளில்தான் இந்த திரையுலகம் இப்போது இருக்கிறது என்பதை எண்ணி பெருமைப்படுகிறேன் இருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் விமர்சனத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எனது பேரன்புக்குரிய அண்ணன் தோழர் அவர்கள் மிக விளக்கமாக மிக விவரமாக கூறியிருக்கிறார் நான் பல தடவை இந்த மாதிரியான பேட்டிகளில் அவர் சொன்ன பிறகு தான் அந்த படத்தையை நான் முடிஞ்சுக்குவேன் அருமை சகோதரர் கீர்த்தீஸ்வரன் அதே மாதிரி கதாநாயகனாக நடித்த பிரதீப் ரங்கநாதன் அவர்கள் செய்திருக்கிற அந்த ஆற்றல் குறித்து மிகச் சிறப்பான முறையில் இங்கே திரும்ப சொன்னார்கள் அவர்கள் சொன்னதை நான் அப்படியே வழிமொழிக்கிறேன் அதற்கு மேல் பேசுவதற்கு ஒன்றுமில்லை இல்லை பொதுவாக என்னன்னா இந்த சமூகத்தில் நிலவுகிற ஒரு பல பிரச்சனைகள் இருக்கிறது அதில் மிக மிக மோசமான பிரச்சனை என்பது இந்த ஆணவப்படுகொலை இந்த ஆணவப்படுகொலையே நாடகங்கள் மூலியமாக திரை மூலமாக பல்வேறு செய்திகள் வந்திருந்தாலும் கூட இந்த படத்தில் மிக ஒரு வித்தியாசமான முறையில் இன்னொரு நண்பனுக்கு சேர்த்து வைக்க வேண்டும் என்பதற்காக ஒருவன் கணவனாக நடிப்பது என்பது அவ்வளவு சுலபமான விஷயமல்ல இப்படி சமூகத்தில் அப்படி சிந்திப்பது இப்படி செயல்படுவது தவறு என்பது குறிப்பாக இன்றைக்கு இளைய தலைமுறைக்கு தான் இந்த படம் வயசானங்களெல்லாம் விட்டுருங்க இன்றைக்கு இளைய தலைமுறைகள் இதையெல்லாம் பார்த்து அவர்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்பட்டால் அது நல்லது சமூகத்திற்கு நல்லது அவ்வளோதான் நமக்கு ஒன்றும் தனிப்பட்ட முறையில் யார் மீதும் பகை கிடையாது இது கிடையாது ஏன்னா இன்றைக்கு மோசமான நிலைமைகள் பலது நிலவுகிறது குழந்தைய கொள்வது அப்படின்னு ஒரு காட்சி வருதில் நடந்துக்கிட்டு இருக்கு இதில் கொல்ல உடலை கதாநாயகனும் அதை எப்படியோ ஒரு வகையில் அதை காப்பாற்றி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணதில் காப்பாற்றிட்டோம் அப்படின்னு கடைசியாக சொல்வார் ஆனால் நடக்குதா நடக்குது பெண்ணை கொள்கிறாங்க பத்து மாதம் சுமந்து வளர்த்த தன்னுடைய சொந்த மகளை கொள்கிறாங்க பையனை கொள்கிறாங்க இப்படியான பல சம்பவங்கள் தொடர்ந்து நம்ம தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது என்ன கமிட்டி போட்டாலும் சட்டங்கள் நிறைவேற்றினாலும் மனிதர்கள் திருந்தாமல் எதுவும் பண்ணிட முடியாது சட்டங்கள் கடுமையாக தண்டிக்கலாம் அது மேலே ஒரு அச்சங்கள் வரலாம் இப்போ கொலை செஞ்சால் தண்டனை இருக்குங்கிறது கொலை நடக்காம இருக்குது மனிதர்கள் திருந்தாமல் பெரிய அளவுக்கு மாறுதல்களை பண்ணற முடியாது இந்த மாதிரி திரைப்படங்களின் மூலியமாக ஒரு ஒரு மாற்றம் உருவாவதற்கு சிந்திப்பதற்கு இந்த படம் வழிவகுக்கும் என்று நான் கருதுகிறேன் எல்லாம் நடைமுற வேண்டும் இந்த இதை போன்ற படங்கள் வெற்றி பெற வேண்டும் சினிமான்னால் ஏதோ ஒரு பொழுதுபோக்குக்காக மட்டும் இருக்கக்கூடாது வெறும் பொழுதுபோக்கு சண்டை அது இன்னும் வெறும் பொழுதுபோக்குக்காக இல்லாமல் ஒரு சமூகத்தில் ஒரு ஒரு கருத்தை உருவாக்குவதற்கு ஒரு சிந்தனையை உருவாக்குவதற்கு ஒரு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துவதற்கு திரைப்படங்கள் அமைய வேண்டும் அந்த முறையில் இந்த திரைப்படம் அமைந்திருக்குது இயக்குனர் கதாநாயகன் மற்ற அதில் திரைப்படம் நடித்த அத்தனை பேருமே மிக மிகச்சிறப்பான முறையில் நடித்திருக்கிறார்கள் எல்லாம் இளையவர்கள் இயக்குனருக்கு இது வந்து முதல் படம் முதல் படமே ஒரு மூத்த இயக்குநர்கள் செய்ய முடியாத சாதனையை முதல் படத்திலேயே இயக்குனர் செய்திருக்கிறார் அதே மாதிரி கதாநாயகன் ஏற்கனவே சில மூன்று நான்கு படம் நடித்து சில படங்களுக்கு இயக்கவும் செய்திருக்கிறார் அவருடைய பங்களிப்பு மிகச்சிறப்பான பங்களிப்பு அடி வாங்கிற பொழுதும் சரி அடி கொடுக்குற பொழுதும் சரி ரெண்டுலேயுமே அடி வாங்கிற தான் அப்படியே கன்னத்தை அப்படி அப்படி திருப்பிக்கிறார் அதான் ரொம்ப சிறப்பு வசனங்கள் அது மாதிரி தாலியை வந்து இழுக்கிறது ஸ்ட்ராங்காக கட்டலையாப்பா தாலி முக்கியமாக இல்லைன்னா கதாநாயகனுடைய மன உணர்வுக்கு மரியாதை இல்லையா தாலிக்கு மரியாதை இல்லை தாலிக்கு மரியாதை அவருடைய ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ் தான் முக்கியம் அதான் உண்மை வற்புறுத்தி ஒரு திருமணத்தை செய்து வைப்பது அது நிலைத்து நிற்காது உணர்வு என்னங்கிறத புரிந்து கொண்டு செய்ய வேண்டும் இவைகளெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல திரைப்படத்தை அறிந்துருக்கிற இயக்குனர் இருக்குது அதே மாதிரி கதாயம் இருக்குது நடித்தவர்கள் அத்தனை பேருக்கும் மனப்பூர்வமான பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன் வணக்கம் இந்த ஜென்ரேஷனில் நாங்கள்லாம் கவலைப்பட்டோம் நிறைய பேர் சாதி பெருமை பேசுகிறது ஆணவுகளை ஆதரித்து பேசுகிறது இப்படி திரைப்படங்கள் வந்துவிட்டாங்களா எல்லாரும் இது எங்கே போதும் பயந்துள்ள